இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரையிலான வசனங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இன்றைய நற்செய்தி மகிழ்ச்சியாய் நன்றி செலுத்துதல். உளவியல் நிபுணர் ராபர்ட் எம்மன்ஸ் வார நிகழ்வுகளை குறிப்பெடுக்கும்படி மூன்று குழுவினர்களை பிரித்தார். அதில் ஒரு குழுவினர் அவர்கள் நன்றி செலுத்தக்கூடிய ஐந்து காரியங்களை எழுதினர். ஒரு குழுவினர் அவர்கள் சந்தித்த ஐந்து பிரச்சனைகளை எழுதினர். ஒரு குழுவினர் தங்களுடைய வாழ்க்கையில் எளிமையான விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்திய ஐந்து காரியங்களை எழுதியிருந்தனர். அந்த ஆய்வின் முடிவில் தங்கள் நன்றியுணர்வை வெளிப்படுத்திய குழுவை சேர்ந்தவர்களே தங்கள் எதிர்காலத்தை குறித்த நேர்மறையான எண்ணம் கொண்டவர்கள் என்றும் குறைவான சரீர வியாதிகள் உடையவர்கள் என்றும் கண்டறியப்பட்டனர். நன்றியுள்ளவர்களாய் இருத்தல் என்பது வாழ்க்கையை நாம் பார்க்கும் விதத்தை மாற்றுகிறது. நன்றி சொல்லுதல் நம்மை மகிழ்ச்சி அடையவும் செய்கிறது. தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாய் இருப்பதால் ஏற்படும் நன்மைகளை வேதம் நமக்கு அறிவிப்பதன் மூலம் தேவனுடைய சுவாபத்தை வெளிப்படுத்துகிறது. சங்கீதங்கள் கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது என்றும் அவருடைய மாறாத கிருபைக்காகவும் ஆச்சரியமான கிரியைகளுக்காகவும் நன்றி செலுத்தும்படி தேவ ஜனத்திற்கு மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுக்கிறது. பிலிப்பியருக்கு எழுதிய நிருபத்தை பவுல் நிறைவு செய்யும் போது அவருக்கு ஊழியத்தில் உறுதுணையாயிருந்தவர்களுக்கு தன் நன்றியுணர்வை வெளிப்படுத்தும் விதத்திலேயே அதை எழுதுகிறார். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தோடு தன் நன்றியை வெளிப்படுத்துகிறார். தேவனையும் அவர் செய்த நன்மைகளையும் நினைவு கூறும்போது கவலைகள் இல்லாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் நம் நன்றியை வெளிப்படுத்த முடியும். நன்றி செலுத்துதல் என்பது நமக்கு தேவ சமாதானத்தை அருளி நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் பாதுகாத்து வாழ்க்கையின் பார்வையையே மாற்றிவிடும். நன்றியுள்ள இருதயம் மகிழ்ச்சியின் ஆவிக்கு ஊட்டமளிக்கும்.